வேற மாதிரி வேற மாதிரி. போ, எப்படி கரெக்டாக சொல்கிற? ஐயோ பெருசுங்க, வேற மாதிரி. நல்லா நம்ம ஆசி கட்டணும். கட்டு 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 கட்டுண்ண கட்டுண்ண நண்பர்கள் காட்டு. இது என்ன நண்டு?
கட்டு நண்டு.
கட்டு நண்டு. ஆ super super. அடே காட்டு. ஆ கட்டு நண்டா இது?
ம், கட்டு நண்டு.
ஆ ஓகே, போடுங்க போடுங்க. ஏன் திருப்பி விட்றீங்க?
பொட்டு நண்டு தான் இருக்கும். பொட்டு நண்டு, பொட்டு நண்டு தான் இருக்கும்.
புரியல, திருப்பி சொல்லு. ஆ ஒரு வலைக்கு இருக்கும்.
ரெண்டு ரெண்டு வந்தால் இருக்கும் அப்படியே. ம், பொட்டு நண்டு.
ஆ அது வந்து பொட்டை நண்டு. இப்போ பிடிச்சது கெடை நண்டு.
இது கடை நண்டு.
Okay okay. வலை இருக்கா?
பார்க்கணும். ம்,
வலை இருக்குது. நண்டு இருக்குமா?
அதான் பார்க்கணும்.
பாருங்க பாருங்க,
ம், இருக்குது.
நண்டு இருக்கு.
ம்,
ஓகே ஓகே. நல்லா சைஸாக இருக்குமா நண்டு?
இது கொஞ்சம் இதாக இருக்கும், சின்னதாக.
கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். ம் கடுக்கு முடுக்கு கடுக்கு முடுக்கு கடுக்கு முடுக்குங்கண்ணா.
ம்
நண்டு இருந்தால் அந்த மாதிரி கடுக்கு முடுக்குங்க.
ம்,
ஏன் வருதுப்பா? என்ன நண்டு அது?
கட்டு நண்டு.
கட்டு நண்டு. Okay okay. வருது வருது வருது. அதானே போகுது பாருங்க.
ம், போட்டுக்கோ.
வர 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 நண்டு போகுது பாரு. வரான் பாருங்க வரான் பாருங்க வரான் பாருங்க வரான் பாருங்க. சைஸு தான். அலசி கட்டு.
ம் ம்
ம் சிவப்பாக இருக்காங்களே.
ம்,
ஆ
ஒரு ரெண்டு வந்து கலர் கலராக இருக்கும்.
ஒரு ஒரு நண்டு கலர் கலராக இருக்கும்.
ம்,
ஓகே ஓகே.
ரெண்டு வந்து ஒரு கலராக இருக்கும்.